தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரை ஆளுநர் புறக்கணிச்சிருக்காரு. ஆளும் அரசுக்கும் ஆளுநருக்கும் என்னதான் பிரச்சனை? ஏன் தொடர்ச்சியாக இந்த மோதல் போக்கு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கப்பட்டது. சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும் போது ஆளுநர் அவரோட உரையை கொடுப்பாரு. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வை தான் ஆளுநர் புறக்கணிச்சிட்டு போயிட்டாரு. என்னடா ஆளுநரை புறக்கணிச்சிட்டு போயிட்டாருன்னு அதிர்ச்சியாகி பார்த்தா ஆளுநர் மாளிகை அவர் வெளியேறினதுக்கு அப்புறம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கு. அந்த விளக்கத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, ஆளுநர் உரைக்கு முன்பாக நீங்க தேசிய கீதம் ஒலிக்கப்படணும் அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கு சட்டமன்றத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல தேசிய கீதம் ஒலிக்கப்பட படமாட்டாது, முதல்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்து தான் ஒலிக்கப்படணும். அதனால அவங்க அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிடுறாங்க. இதை கேட்ட ஆளுநர் கொதிச்சு தான் வெளியே போயிடுறாரு. இதுக்கு ஆளுநர் மாளிகை ரொம்ப அழுத்தமா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்வது போல ஒருவேளை தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டாங்க, ஆனா அப்படி அவமதிக்கல, அவங்க அப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா ஆளுநர் இங்கே எவ்வளவு பெரிய அவமதிப்பை பண்ணியிருக்காரு. தமிழக சட்டமன்றம்னா என்ன, சட்டமன்ற கூட்டத்தொடர்னா என்ன? மக்களின் பிரச்சனைகளை பல்வேறு விவாதங்கள் செய்வதற்காகவும் சில சட்டங்களை இயற்றுவதற்காகவும் அதை கலந்து ஆலோசித்து விவாதம் செய்யும் இடம்தான் சட்டமன்றம். சட்டத்தை இயற்றும் மாமன்றம் தான் சட்டமன்றம். மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடிய இடம் தானே அது. மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்காக, கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக அந்த முதல் நாள் கூட்டத்தொடரை நீங்க அவமதிச்சுட்டு வெளியேறினீங்க இல்லையா, இது சரியா? சரி, ஆளுநர் தான் அப்படி நடந்துக்கிறார் அப்படின்னு பார்த்தா ஆளும் அரசாங்கம் என்ன விளக்கம் கொடுக்குது அப்படின்னா, இது மரபு, முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து தான் நாங்கள் ஒழிக்கப்படுவோம், அதுக்கப்புறம் தேசிய கீதத்தை ஒழிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தேசிய கீதத்தை நாங்கள் போடவே மாட்டோம், அது இசைக்கப்பட மாட்டாதுன்னு அவங்க சொல்லலை. ஆனா இவங்க ஆளுநர் எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னா, வேண்டுமென்றே அரசாங்கத்தோட ஒரு மோதல் போக்கை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு இம்மெச்சோர்டு politics அவங்க முன்னெடுக்கிறாங்க. சரி, ஆளுநர் தான் அப்படி எடுக்கிறாங்க இல்லையா, நம்ம ஆளும் அரசாங்கம் எப்படி இருக்கணும்? ரொம்ப பெருந்தன்மையா இதை விட்டு கொடுத்துட்டு கடந்து போக வேண்டியதானே. ஏன் அப்படின்னா, தமிழ் தாய் வாழ்த்து மதிக்கப்பட வேண்டிய விஷயம், மரியாதை கொடுக்க வேண்டிய பட வேண்டிய விஷயம். அதே போலதான் தேசிய கீதமும். இங்க யாரும் அதை அவமதிக்கல. ஆனால் ஆளுநர் இப்படி நடந்து கொள்ளும் போது நம்ம பெருந்தன்மையா, இது மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய இடம், இந்த இடத்துல இதை இதை வேற ஒரு அரசியலுக்கு திசை திருப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடந்து போகலாம் இல்லையா? காரணம் என்ன அப்படின்னா, எல்லாம் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா பல்வேறு தொகுதிகளில் சாலை சரியா இல்லை, குடிநீர் பிரச்சனை இருக்கு, மின்சார பிரச்சனை இருக்கு, எத்தனையோ பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தங்களுடைய கோரிக்கைகளை போய் அவங்களோட சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட கொடுத்திருக்கும் போது அந்த எம்எல்ஏஸ்லாம் என்ன ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, கவலைப்படாதீங்க, அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த பிரச்சனையை நான் எழுப்புறேன், கேள்வி எழுப்புறேன், விவாதம் செய்கிறேன், இந்த கோரிக்கையை நான் கேட்கறேன், எங்க தொகுதிக்கு காலேஜ் வேணும், எங்க தொகுதிக்கு மெடிக்கல் காலேஜ் வேணும், எங்க தொகுதிக்கு இந்த மாதிரி கிளினிக் வேணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அப்பேற்பட்ட பிரச்சனைகளை திசை திருப்புவது போல ஆளுநருக்கும் அரசுக்கும் என்ன பிரச்சனை, அரசுக்கும் ஆளுநருக்கும் என்ன பிரச்சனை தொடர்ச்சியா ஊடகத்தில் விவாதம் நடக்குது. இதுல ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஊடகத்துல பார்க்கும்போது ஆளுநருக்கும் அரசுக்கும் என்ன பிரச்சனை, இது ஏன் திரும்ப திரும்ப இந்த மோதல் போக்கு, இதை பத்தியே தான் விவாதம் நடக்குது. ஒரு ஊடகம் கூட மக்கள் பிரச்சனையை மறைக்கிறாங்க, மக்கள் பிரச்சனையை பத்தி யாருமே பேசல, அந்த விவாதம் திசை திரும்புது அப்படின்னு பதிவு பண்ணல. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்கள்ல சில திட்டங்கள் வேண்டும் என்றும் சில திட்டங்கள் வேண்டாம் என்றும் போராட்டங்கள் நடக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, மதுரையில டங்ஸ்டன் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும்போது மக்களின் குரலாக நாங்கள் ஒலிப்போம், அதனால ஆளுநர் கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் அப்படி நடந்துகிட்டாரு, நாங்கள் தொடர்ச்சியாக இதுல கவனம் செலுத்தலன்னு சொல்லிட்டு இதை கடந்து போகாம ஆளுநர் மாளிகை ஒரு விளக்கம் கொடுத்த உடனே இவங்க அதுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இவங்க பதிலடி கொடுத்த உடனே ஒரு சில பீப்புள் எல்லாம் வந்துட்டு இதுக்கு பதில் தெரிவிக்கிறாங்க. இந்த மோதல் போக்கு போய் போய் என்ன ஆயிருதுன்னா மக்கள் பிரச்சனை அப்படியே மங்கி போயிருது. சட்டமன்றம் என்பதே மக்களின் பிரச்சனை பேசுவதற்காக தானே. முதலமைச்சரும் சரி, எதிர்க்கட்சி தலைவரும் சரி, அதனை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். ஆனா ஆளுநர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர் அல்ல. மக்கள் யாரை சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வச்சாங்க? உங்களை தானே. அப்போ மக்கள் ஆதரவு உங்களுக்கு தான் இருக்கு இல்லையா? நீங்க இதை கடந்துட்டு மக்கள் பிரச்சனையை பேச வேண்டியது தானே, ஏன் திசை மாற்றம் செய்கிறீங்க? சரி, ஆளும் கட்சி தான் எப்படி இருக்கு அப்படின்னா எதிர்கட்சி எதுக்கு இருக்குன்னே தெரியல. இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் பத்து மணிக்கு உள்ள போறாரு, பத்து பத்துக்கு வெளியில வந்துடுறாரு. இதுக்கு எதுக்கு நீங்க வீட்டுல இருந்து கிளம்பி காருக்கு டீசலை போட்டு செலவு பண்ணிட்டு சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டு வெளியில வந்தோம் கையில ஒரு பேப்பர் வச்சுட்டு நீங்க மக்கள் பிரச்சனையை பேசாம எங்களை அவமதிக்கிறாங்க, நாங்க சொல்றதை கேட்கவே மாட்டாங்க, நீங்க ஓட்டு கேட்கும்போது அப்படியா கேட்டீங்க? சட்டமன்றத்துக்குள்ள நீங்க என்ன அனுப்புங்க, அங்க நான் போயிட்டு பத்து நிமிஷத்துல வெளியே வந்துருவேன் அப்படின்னா பேசுனீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க குரல் கொடுக்கணும். எதிர்கட்சி என்பது என்ன? நீங்களும் ஒரு ஆளும் கட்சி தான். எப்போ ஆளும் கட்சி சரியா வேலை செய்யாத நேரத்தில் அவர்களை வேலை செய்ய வைக்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்க. அதை செய்யாம அதை விட்டுட்டு உள்ள போய் பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அவங்களா வெளியே அனுப்புவாங்கன்னு பொறுத்திருந்து பாக்குறது, வெளியே அனுப்பலையா அவங்களோட வம்பிழுத்து சண்டையை போட்டுட்டு காவலர்களை வச்சு அப்புறப்படுத்தக்கூடிய செயல்களை செஞ்சுட்டு ஒரு பொலிட்டிக்கல் ஷோ ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க. தேவையில்லாத விவாதங்களுக்கு இடம் கொடுத்துட்டு நாங்கள் இதை பேசணும் அதை பேசணும், எங்களுக்கு நேரம் கொடுக்கல, எங்களுக்கு வந்து சபாநாயகர் சரியான மரியாதை கொடுக்கல. நீங்க மக்கள் பிரச்சனையை பேசுங்க, மக்கள் உங்களை அதுக்காக தான் தேர்வு செஞ்சு அனுப்பிச்சாங்க. எதிர்கட்சி தலைவரும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, முதலமைச்சரும் சரி, எல்லாருமே சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள் அனைத்துமே லைவ் டெலிகாஸ்ட் பண்றீங்க நீங்க. மக்கள் எல்லாரும் பார்க்குறாங்க, மக்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க. என்னடா இது, இந்த யூகேஜி குழந்தைங்களாம் வந்துட்டு என் பென்சில் அவன் பிடுங்கிட்டு போயிட்டான், அவன் பறிச்சுட்டு போயிட்டான், நீங்க எனக்கு அவன்கிட்ட இருந்து வாங்கி கொடுங்கன்னு சின்ன குழந்தைங்க சண்டை எப்படி இருக்குமோ அது போல இருக்கு. உங்க இம்மெச்சூர்ட் politics பண்ணா ஆளும் அரசாங்கம் மெச்சூர்டு politics பண்ணலாம்ல. எங்கள் இலக்கு மக்களின் பிரச்சனைகள் தீர்ப்பது, மக்களுக்காக சேவை செய்ய வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடந்து போக வேண்டியதானே. ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இல்லை. ஆளுநர் வந்து இந்த அரசாங்க விஷயத்தெல்லாம் தலையிடுறது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு எட்டு ஆண்டுகளாக இது நடந்துட்டு இருக்கு. சரியா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இது நடக்குது. காரணம் என்னன்னா, இரு பெரும் முக்கிய தலைவர்கள், இதுக்கு முன்பாக இருந்த முக்கிய தலைவர்கள், பெரும் ஆளுமைகள், அவங்களோட மறைவுக்கு பிறகுதான் ஆளுநர் வந்து இந்த மாதிரி அரசாங்க விஷயத்தெல்லாம் தலையிடுறது. அப்ப இந்த விஷயத்தை எப்படி கையாண்டு இருக்கலாம்? முதலமைச்சரும் சரி, எதிர்க்கட்சி தலைவரும் சரி, அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரே குரலை ஒலிச்சிருக்கணும். நீங்க அரசியலை மாத்துங்க, ஒரு புதுமையான அரசியலை கொண்டு வாங்க. முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவரும் நாம ரெண்டு பேரும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள், மக்களின் பிரச்சனையை தான் பேசணும். இது ஆளுநரை போல இந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே நம்ம கடந்து தவிர்த்துட்டு போயிடலாம், நம்ம மக்களின் குரலாக ஒலிப்போம் அப்படின்னு சொல்லி காட்டமா ஒரு அறிக்கையோ பேட்டியோ கொடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு தேவையில்லாத விவாதங்களுக்கு எழுந்திருக்காது.
தேவையில்லாத பிரச்சனைகள் திசை மாற்றப்பட்டிருக்காது. இது போன்ற அரசியல் இனிமேல் பிறக்குமா என்பதை பொறுத்திருந்து காத்திருந்து பார்ப்போம். நன்றி.